அரியலூர் பேருந்து நிலையம் அருகே ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்ட சந்தை வளாகம் பணிகள் நிறைவடைந்து ஓராண்டு ஆகியும் திறக்கப்படவில்லை. இதனால் சாலை ஓரங்களில் வாரச்சந்தை செயல்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பெத்தநாயக்கன் பாளையத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் ஏழு பேர் ஒரே இருசக்கர ஊர்தியில் அமர்ந்து சாகசம் செய்த காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காணொளியில் இடம்பெற்றுள்ள இருசக்கர ஊர்தியின் எண்ணை கொண்டு அதன் உரிமையாளரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் ஆட்சி நடைபெறவில்லை என சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடைபெற்ற அதிமுக கண்டன பொதுக்கூட்டத்தில் நடிகை கௌதமி குற்றம் சாட்டினார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு பதிலாக மதுக்கடைக்கு திமுக அரசு செல்ல வைத்திருப்பதாகவும் அவர் சாடினார். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதுடன் கொலை மிரட்டலும் விடுத்த ராஜகோபால் என்ற இளைஞருக்கு இருபத்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பொய்குணம் அரசு உயர்நிலைப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் தேனீக்கள் கொட்டியதில் காயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்களை வைத்து மருத்துவம் பார்க்கும் அவலம் நீடிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பெண்கள் பிரிவு பகுதி மிக மோசமடைந்த நிலையில் இருப்பதால் எலிகளின் கூடாரமாக மாறியுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. கொடைக்கானலில் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுவன் ஜோயல் கிப்சன் குதிரை திடீரென மிரண்டு ஓடியதால் கீழே விழுந்து காயமடைந்தான். அப்போது அருகில் இருந்தவர்கள் சிறுவனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.